வணக்கம். S team properties and real estate வாடிக்கையாளர் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போது காணும் இந்த பதிவானது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலையில் அமைந்துள்ளது. இயற்கையான நீர்வீழ்ச்சி ஆறுடன் தார் ரோடு முகப்புடன் 325 ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. மேலும் லேபர் வீடுகள் 4, 3500 சவுக்கு மரம், பலஜாதி மரங்கள், காபி, மிளகு, ஏலம் சிறிதளவு விவசாயம் உள்ளது. வாங்க விருப்பமுள்ளவர்கள் அல்லது பையர் வைத்திருக்கும் மீடியேட்டர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு விலை, சொத்தின் இதர விவரங்களை தெரிந்து கொள்ள S team propertys and real எஸ்டேட்டை அணுகவும். தொடர்புக்கு 9600302036, 9159222036. இது போன்ற பட்ஜெட்டிலான சொத்துக்களை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்டீம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.